வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வைகை அணையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்தில் வந்து வருஷ நாடு மலை பகுதியில் உருவாகி ஓடி வரும் வைகை ஆற்றின் குறுக்கே வந்து கட்டப்பட்டுள்ள வைகை அணை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த அணை வந்து நூற்றி பதினோரு அடி உயரமுடையது. இந்த அணையில வந்து எழுபத்தி ஒரு அடி வந்து நீரை வந்து சேமித்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. வைகை அணையின் இருபுறமும் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து செல்ல ஒரு வசதியாக வந்து ஒரு அழகிய பூங்காக்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த அணையின் முன்புறம் உள்ள சிறிய பாலத்தின் வழியே இருபுறமும் உள்ள பூங்காக்களுக்கு செல்ல முடியும். இந்த பூங்காவின் ஒரு பகுதியில வந்து சிறுவர்கள் விளையாடி மகிழ்வதற்கான விளையாட்டு திடல்களும் வந்து அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு பூங்காவில வந்து தண்ணீர் ஆறு போல வந்து மேலிருந்து கீழ் வரை வரும்படி வந்து செயற்கை அமைப்பும் செய்யப்பட்டுள்ளதாம். அந்த தண்ணீர் சில மீட்டர் தூரம் வரை வந்து பாய்ந்து இறுதியில வந்து சின்ன அணை போன்ற அமைப்பின் வழியாக வெளிவந்து ஒரு அரக்கன் வாயின் வழியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறும்படி செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செயற்கை வடிவமைப்புல வந்து ஞாயிற்றுக்கிழமை மற்றும் முக்கிய விடுமுறை நாட்கள்ல மட்டும்தான் தண்ணீர் திறந்து விடப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னு சொன்னா வைகை அணையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.